நான் வந்து ஒரு காதல் திருமணம், ஆஹ் கவிப்பேரரசு அவர்களுக்கு தெரியும், என்னுடைய திருமணம் ஒரு காதல் திருமணம். அந்த திருமணம் என் தந்தை சம்மதிச்சிட்டாங்க. சாதி மறுப்பு. அவரு கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஆகிவிட்டது. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை அழைத்து சென்ற பொழுது என் தந்தையை பெரிதும் பாராட்டினார் அவர். மகனின் விருப்பம் அறிந்து அதை சிறிதும் தடை சொல்லாமல் நடத்தி வைக்கும் பெற்றோர்கள் வாய்க்க உங்கள் மகன் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். வந்து இருந்து அந்த திருமணத்தை நடத்தி வச்சார் அவர். திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள் வந்தாங்க, என்னுடைய பேராசிரியர் வந்தார் நெடுமாறன்னு, கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்தாங்க. ஒரு எளிய திருமணம். என் தந்தை சம்மதித்த என் காதல் திருமணத்துக்கு என் தந்தையின் உறவினர்கள் எவருமே சம்மதிக்கல. சம்மதிக்காது மட்டுமல்லாது என் குடும்பத்தில் தொடர்ச்சியாக நான் புறந்தள்ளப்பட்டேன், நான் ஒடுக்கப்பட்டேன். நான் பிறந்தது உயர் சாதின்னு சொல்லப்படுற சாதி. நான் ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு தான் வந்தேன் சென்னைக்கு. நான் நானா தான் ஆளானேன், நானா தான் இயக்குனரானேன். அதை அறிந்த என் தந்தை என் காதலுக்கு சம்மதிச்சாரு. அது சாதி மறுப்புங்கிற பின்னாடி இருந்ததுனால என் தந்தையின் குடும்பம் சம்மதிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு திருமணம் முடிஞ்சு, இன்னைக்கு வரைக்கும் சம்மதிக்கல. நேற்று நான் என் சொந்த ஊர் காரைக்குடி போயிருக்கேன். அந்த வீட்டுக்குள் நான் வரவிடாமல் இருப்பதற்கான எல்லா முயற்சியையும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா? வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதை படிப்பாங்க, அம்மாவை பற்றிய கவிதை அது. அந்த கவிதையை படிக்கும்போது கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிக்கையிலும் வரி வரும். அது அம்மாவை பற்றிய பாட்டு. கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிக்கையிலன்னு சொல்லும்போது லேசா தழுதலுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. காமராஜர் அரங்கத்துல அவர் குரலால் நான் அதை கேட்கிறேன் அந்த அந்த கவிதையை. அவரு ஒரு கணம் தான் காதலித்து நின்ன நாளுக்கு போய் கல்யாணம் நாம் பண்ணி கதியத்து நிக்கையிலும். அந்த கதியத்து நிக்கையிலேயே கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். பெற்றோர் சம்மதித்து பெரும் கணம் வைத்திருந்து எந்த சிக்கலும் இல்லாமல் சமூகத்தில் எனக்கான மேடையை நானே அமைத்துக் கொண்டேன்னா, ஒரு வீட்டுல கல்யாண காதல் திருமணம் பண்ணதுனால என்னை பல பேரு பல கூட்டத்துல கருப்பள்ளி பண்ண சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? ஆஹ் பழகருப்பையன்றுவாங்க, டக்குன்னு பழகருப்பையன்றுவாங்க. எனக்கு ரொம்ப அவமானமா போகும். அந்த பழகருப்பை யார் தெரியுமா? நான் சொன்னேன்ல என் தந்தையின் உறவினர்கள்னு, அவர் தான் அந்த சாதியின் காரணம் என்னை வீட்டுக்குள்ள விடவே மாட்டேன்னு சொன்னவர். இந்த சமூகத்துல யாரெல்லாம் நீங்க பெரிய மனுஷன் நினைக்கிறீங்களோ அவர்கள் பூரா கடைசியில வந்து ஜாதிக்குள்ளதான் ஒளிவாங்க. ஜாதி தான் முக்கியம்னு ஒளிவாங்க. என்ன பேச்சு பேசினாலும் கடைசியில ஜாதி மட்டும் தான் மிஞ்சி நிற்கும். ஒரு குடும்பத்துல ஒரு கருப்பழனியப்பனுக்கு இவ்வளவு சிக்கல்னா இந்த நாட்டுல எவ்வளவு பேர் இருப்பான், எவ்வளவு சிக்கல் இருக்கும். இத்தனையும் உணர்ந்து நம்ம போய் நிக்க வேண்டிய முன்னோடி யாருன்னா கலைஞர் தான் நம்மளை காப்பாத்த போற முன்னோடி. பின்னாடி போய் நிக்கணும்.